சார், இந்த நாள்பட்ட நோய்களை வந்துட்டு அக்குபஞ்சர் மூலயமா குணமாக்க முடியும்னு சொல்கிறீங்க. அதில் நீங்கள் செய்யக்கூடிய சுஜோக் அக்குபஞ்சரில் எந்தெந்த மாதிரியான நோய்களை குணமாக்க முடியும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தண்டுவட பிரச்சனைகள், கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் மூட்டு வலி, அந்த மாதிரி வலிகள் சார்ந்த அனைத்து வலிகளுக்குமே அது தலைவலியிலிருந்து உச்சங்கால், உள்ளங்கால், குதிங்கால் வலி வரைக்கும் உள்ள அனைத்து வலிகளுக்குமே அக்குபஞ்சரில்.
ம் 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 ம்
இப்போ ஒரு ஒன்றும் இல்லைங்க, சைக்கிள் டியூப் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அந்த சைக்கிள் டியூப் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் வெயிலே நிறுத்தி வைங்க, என்ன ஆகும்?
அடிச்சு.
அந்த குடல் டியூப் வந்து பார்த்திங்கன்னா விரிவடைஞ்சு எலாஸ்டிக் அந்த பவர் விரிவடைஞ்சு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பஸ்ட் ஆகிடுது.
ம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் நம்மளுடைய பெருங்குடலும். இந்த மிஷின் மூலியமாங்க நமக்கு குடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாங்கள் இந்த கையிலே இந்த மாதிரி செக் பண்ணுவோம்.
ம் ம்
இப்போ இந்த குடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் இருந்தால் உங்களுக்கு.
உங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். இன்றைக்கி நான் வந்துட்டு நாமக்கல் மாவட்டத்தில் தான் இருக்கேன். இங்கே வந்துட்டு அக்குபஞ்சர் டாக்டர் விஜயகுமார் சாரை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அவருடைய பதிவுகள் வந்து நிறைய நம்ம யோகம் விலாகர்ஸில் யோகம் சேனலில் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் அக்குபஞ்சரை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக ஜென்ரலாக பேசியிருப்பார். இன்றைக்கி வந்துட்டு ஒவ்வொரு நோயும் வந்து பிரித்து பிரித்து அதனுடைய விளக்கங்களை பற்றி நமக்கு சொல்ல போகிறாரு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சார்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்குங்க.
Super sir. Sir, இந்த நாள்பட்ட நோய்களை வந்துட்டு அக்குபஞ்சர் மூலயமா குணமாக்க முடியும்னு சொல்கிறீங்க. அதில் நீங்கள் செய்யக்கூடிய சுஜோக் அக்குபஞ்சரில் எந்தெந்த மாதிரியான நோய்களை குணமாக்க முடியும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஓகேங்க. இப்போ நாள்பட்ட நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய நோய்கள் இருக்குங்க. அதெல்லாம் முக்கியமாக நம்ம அக்குபஞ்சரில் 100% க்யூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெர்னியா வந்து ஃபஸ்ட் கிளாஸாக க்யூர் பண்ணலாங்க.
ம் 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 Okay okay sir.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்டுவட பிரச்சனைகள், கழுத்து வலி, இடுப்பு வலி, முழங்கால் மூட்டு வலி, அந்த மாதிரி வலிகள் சார்ந்த அனைத்து வலிகளுக்குமே அது தலைவலியிலிருந்து உச்சங்கால், உள்ளங்கால், குதிங்கால் வலி வரைக்கும் உள்ள அனைத்து வலிகளுக்குமே அக்குபஞ்சரில் தீர்வு இருக்குங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கட்டிகள், பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிடாய் பிரச்சனைகள், அந்த மாதிரி நோய்களுக்கும் அக்குபஞ்சரில் தீர்வு இருக்குது.
ஓகே. ம். Okay sir.
அதே மாதிரி தீர்க்க முடியாத நாள்பட்ட நோயின்னு பார்த்திங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆரம்ப கட்டத்திலே வந்தாங்கனாலும் க்யூர் பண்ணலாம்.
ம். ம். ம்.
சரிங்களா?
ஓகே.
இந்த மாதிரி நாள்பட்ட நோய்களில் ஹெர்னியா முதற்கொண்டு மற்ற நோய்களுக்குமே அக்குபஞ்சரில் தீர்வு இருக்குங்க.
ம். Super sir. Sir, இப்போ ஹெர்னியான்னு சொன்னீங்க. இந்த ஹெர்னியாவை பற்றி கொஞ்சம் விளக்கங்கள் சொல்லுங்கள் சார்.
ஹெர்னியா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குடல் இறக்க நோய் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது மலக்குடல் அப்படிங்கிறதுல பெருங்குடல் முக்கிய பங்குங்க.
ம்.
பெருங்குடல் அப்படிங்கிறது நம்ம உணவு குழாயில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு முதல்ல நமக்கு வாய்விலே நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு உணவு குழாய் வயிறில் போய் நமக்கு இதாகுது. அங்கே கூழ்மம் ஆகுதுங்க.
ம். ம்.
வயிற்றில் கூழ்மம் ஆகுது. கூழ்மமாக வரக்கூடிய உணவுகள் லிவர் மூலயமாக சத்துக்கள், முக்கியமான சத்துக்கள் எல்லாமே ரத்தத்தில் உறிஞ்சப்பட்டு மீதி இருக்கிற கழிவுகள், உணவுக்குழாயில் இருக்கிற மீதி கழிவுகள் சிறுகுடலில் போகுது.
ம். ம்.
சிறுகுடல் அதில் உறிஞ்சிகள்னு சொல்லுவோம். சிறுகுடலில் உறிஞ்சிகள்னு இருக்குது.
ம்.
அதில் இருக்கிற அந்த உறிஞ்சிகள் மூலியமாக உணவுகளில் இருக்கிற சத்துக்கள் உரியப்பட்டு மீதி இருக்கிற கழிவுகள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பெருங்குடலில் வருங்க.
ம். ஓகே.
இந்த பெருங்குடலில் வந்து பார்த்திங்கன்னா 4 வகையாக பிரிக்கிறோங்க.
ம்.
பெருங்குடலை பார்த்திங்கன்னா ascending colon, transverse colon, descending colon, sigmoid colon, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலக்குடல் ஃபைனலாக ரெக்டம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த மாதிரி இந்த பகுதி 4 விதமான பகுதியை பிரிக்கிற இடத்துல நம்ம அசெண்டிங் கோலன் சொல்லக்கூடிய இது வந்து குடல் வந்து கீழேருந்து மேலே போகிறதுங்க.
ம்.
அந்த பகுதியில் நமக்கு வந்து கழிவுகள் மலச்சிக்கலாக ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகும்.
ஓகே.
அந்த மலச்சிக்கலாக ஃபார்ம் ஆகிற அந்த கழிவுகள் அந்த அசெண்டிங் கோலனில் தேங்கிச்சுன்னா அங்கே ஒரு நமக்கு ஒரு ஹெர்னியா, அந்த குடல் வந்து என்ன ஆகுதுன்னா வலுவிழந்து தொங்க ஆரம்பிச்சிருங்க.
ம். ம். ம்.
வலுவிழந்து தொங்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹெர்னியா அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ இந்த ஹெர்னியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 விதமான டைப் இருக்குங்க.
ஓகே.
4 விதமான டைப்புன்னா அம்பிளிக்கல் ஹெர்னியா என்ன அப்படின்னா நம்மளுடைய தொப்புள் பகுதி இருக்குது பார்த்திங்களா, அந்த பகுதியில் இருக்கிற குடல் பகுதி வீக்காச்சுன்னா தொப்புள் பகுதியே வெளியே வந்துடுங்க.
ம்.
அது வந்து அம்பிளிக்கல் ஹெர்னியான்னு சொல்லுவோம். இன்னொரு ஹெர்னியா வந்து இன்குனல் ஹெர்னியாங்கிறது நம்மளுடைய பிளாடருக்கு கீழ் பக்கம் இருக்கிற அந்த பகுதியில் குடல் இறங்குச்சுன்னா பிளாடர் வந்து சுருக்கப்படும், யூரின் அடிக்கடி போகும்.
ம்.
அது ஒரு டைப் ஆஃப் ஹெர்னியா.
ம். ம்.
அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குடல் பக்கம் வெளிப்பக்கத்தில் வர்றது இன்என்ஷியல் ஹெர்னியான்னு சொல்லுவோம். அந்த ஹெர்னியா வந்து பார்த்திங்கன்னா குடலோட சைடு பக்கவாட்டில் வரக்கூடிய ஹெர்னியா.
ம். ம்.
இதுக்கு பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் தான் ஆரம்ப அறிகுறிங்க.
ஓகே.
மலச்சிக்கலை நீங்கள் ஃபஸ்ட்டு மலச்சிக்கலாக இருக்கும்போதே நீங்கள் சரி பண்ணணும். அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் இன்றைக்கி நிறையா சாப்பிட்றாங்க.
ம்.
இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் நிறையா சாப்பிட்றதும் ஒரு மைனஸ் தான்.
ம்.
அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ்னால் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, பர்கரு இதெல்லாமே பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் அங்கே குளிர் பிரதேசங்க. அந்த குளிர் பிரதேசத்தில் அவங்களுக்கு ஹீட்டு உண்டாக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்டா தான் உடம்பு பேலன்ஸ் ஆகும்.
ம்.
அந்த உணவை நாம் என்ன பண்ணுறோம்னா, இங்கே இந்தியாவில் ஆல்ரெடி வெப்பமான கண்ட்ரி, அது வெப்பமாக இருக்கிற சூழ்நிலையில் இந்த வெப்பத்தை உருவாக்கக்கூடிய உணவுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா செஸ்வான்னு சொல்லுவாங்க, பயங்கர காரமாக இருக்கக்கூடியது செஸ்வான்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் நீங்கள் வெப்ப பகுதியான நம்ம இந்தியாவில் நீங்கள் தமிழ்நாட்டிலாம் இன்னும் வெப்பம் அதிகம். அந்த மாதிரி கண்ட்ரிஸில் இந்த மாதிரி தட்பவெப்ப வெப்பநிலை அதிகமாக இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸு காரமான உணவுகளை நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய குடல் மேலும் வெப்பம் அடைஞ்சு அதோட வலுவிழந்துருங்க. இப்போ ஒரு ஒன்றும் இல்லைங்க, சைக்கிள் டியூப் இருக்குது இல்லைங்களா, அந்த சைக்கிள் டியூப் வந்து பார்த்திங்கன்னா ஹீட் வெயிலே நிறுத்தி வைங்க, என்ன ஆகும்?
ம். ஆமாம் சார். அடிச்சு.
அந்த குடல் டியூப் வந்து பார்த்திங்கன்னா விரிவடைஞ்சு எலாஸ்டிக் அந்த பவர் விரிவடைஞ்சு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பஸ்ட் ஆகிடும்.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி தான் நம்மளுடைய பெருங்குடலும் வலுவிழந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அந்த மாதிரி பலூன் மாதிரி தாங்க, ஒரு எக்ஸாம்பிள் பலூன் மாதிரி நினச்சிக்கணும்.
ஓ. ம். ம்.
இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஆங்கில மருத்துவத்தில் போய் ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு சின்ன சர்ஜரி பண்ணால் சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. சர்ஜரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அங்கே என்ன செய்வாங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு ஹோல் மாதிரி பண்ணி உள்ள அந்த பலூனாட்ட கீழே இறங்கினதை தள்ளி விட்டு அந்த குடலை ஒரு மெஷ் வைப்பாங்க, வலை. அந்த மெஷ் வைக்கிறது தாங்க பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் குடல் இறக்கம் அந்த வலுவிழந்தது சரி பண்ணுறது கிடையாது.
ம்.
அது என்ன ஆகும்னா பக்கத்தால் இருக்கிற மசில்ஸோட சேர்ந்து பக்கத்தால் திரும்ப அதை பிதுங்கிட்டு வெளியே வந்துடும்.
ம்.
மீண்டும் ஒரு சர்ஜரி. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் நீங்கள் போய் பண்ணும்போதெல்லாமே பக்கத்தால் இருக்கிற மசில்ஸ் கெட்டு அது வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் சூஜோக் அக்குபஞ்சரில் நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக மிஷின் அதுக்குன்னே வச்சுருக்கோம். இந்த மிஷினில் நாம் கையிலே நாம் செக் பண்ணுவோங்க.
ம். Okay sir.
ஓகேங்களா? இந்த இதுக்குன்னே இந்த டிவைஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
இது நாள்பட்ட நோய்களுக்கு உண்டான இதை வந்து கையிலே நம்ம இந்த மிஷின்லேயே நாங்கள் செக் பண்ணுவோங்க. இப்போ இந்த மிஷின் மூலியமாங்க நமக்கு குடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாங்கள் இந்த கையிலே இந்த மாதிரி செக் பண்ணுவோம்.
ம். ம்.
இப்போ இந்த குடலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு இந்த மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் இருந்தால் உங்களுக்கு இண்டிகேட் பண்ணும்.
ம்.
ஓகேங்களா? வித்து சவுண்ட் இண்டிகேஷனோடு பண்ணும். அந்த மாதிரி நம்ம செக் பண்ணும்போது எந்த இடத்துல நமக்கு குடல் இறக்கமாக இருக்கோ அதை வந்து இங்கே இந்த மிஷின்லேயே நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். கையிலேயே நம்ம கண்டுபிடிக்கலாங்க.
ம்.
அந்த மாதிரி கண்டுபிடிச்சி நாங்கள் என்ன பண்ணுவோம்னா நம்ம ஜஸ்ட்டு வந்து கண்டுபிடிக்கிற இடத்த மார்க் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டை மார்க் பண்ணிடுவோம். மார்க் பண்ணிவிட்டு நாங்கள் இதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்காக உள்ள மேக்னெட்டுங்க, இதுக்கு பேர் சக்ரா மேக்னெட்டுன்னு சொல்லுவோம்.
ம்
இந்த மேக்னெட்டை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுங்க. இது வந்து எளிமையான ஃபார்முலாங்க.
ம்
சூஜோக் மெத்தடில் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்முலா. இந்த மாதிரி வந்து ஒரு டேப் வச்சு அந்த அஃபெக்டட் பாயிண்ட்டை கையிலே கண்டுபிடிச்சி இந்த மாதிரி டேப் வச்சு நம்ம ஒட்டிடுவோம்.
ம் ம் ஒட்டிடும். ம்
இந்த மாதிரி ஒட்டும்போது உங்களுக்கு இந்த மேக்னெட்டிக் எனர்ஜி இந்த பாயிண்ட்டு மூலிமா காந்த சக்தி மூலியமாக உங்களுக்கு அந்த குடல் ஸ்ட்ரென்தன் ஆகி நேச்சுரலாகவே உள்ளே வாங்குங்க.
ம் ஓ சூப்பர் சார்.
கீழே இறங்கின அந்த குடல் இறக்கம் நேச்சுரலாகவே உள்ளே இழுத்துக்குங்க.
ம் ம்
இது எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருக்குங்க.
ம் ம்
இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரோட உடல் வாகு மற்றும் அந்த நோயோட தன்மை எவ்வளோ நாள் அவங்களுக்கு அந்த அஃபெக்ட் ஆகி குடல் இறங்கியிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து செக் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், மேக்னெட் வச்சு விடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் பார்த்திங்கன்னா 3 மாதத்துலேருந்து 5 மாதத்துக்குள் கம்ப்ளீட்டாக அந்த குடல் இறக்கம் சரியாகுதுங்க.
Super sir.
அதாவது வித்தவுட் சர்ஜரி, அதாவது அறுவை சிகிச்சை இல்லாமல் நாம் க்யூர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அந்த சூஜோக் மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள்.
ம் ம் ம்
100% ரிசல்ட் இருக்குது.
Super sir, super. நிச்சயமாக ரொம்ப பெரிய விஷயம் தான் சார். ஏன்னா சர்ஜரி பண்ணி சரியாகாது. பட் இருந்தாலும் கொஞ்ச நாள் சரியானதுக்கப்புறம் மறுபடியும் பக்கத்தில் இருக்கிற அந்த குடலை கூட வந்து மறுபடியும் டேமேஜ் ஆகி மறுபடியும் அந்த குடல் இறக்கம் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பட் இதில் வந்து நீங்கள் சொல்லும்போது பார்த்தா சுஜோக் அக்குபஞ்சர் மூலிமா வந்துட்டு 100% நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறத பார்த்தா நிச்சயமாக அது நல்ல ஒரு விஷயம் தான் சார். ஸோ என்ன நேயர்களே, சார் சொன்ன விஷயங்கள்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த ஹெர்னியா ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, வேறு எந்த மாதிரியான ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இந்த சுஜோக் அக்குபஞ்சர் மூலியமாக எல்லா நோயும் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சார் சொல்லியிருக்காரு. ஸோ முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாரை கான்டாக்ட் பண்ணால் டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ரொம்ப நன்றி சார்.
Thank you.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.